வணக்கம் நண்பர்களே, சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்யுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்க.
நான் உயர்கல்வி முடித்த பின் அயராது அத்துறையில் உழைத்தால் மேலோங்கி சிறக்க முடியும் என்பது யாரும் கூறும் அறிவுரைதான். அஞ்சா நெஞ்சம் வேண்டும் என்றாரே வழிகாட்டி ஆசிரியர். அதற்கு என்ன பொருள்? இது ஏறத்தாழ நாற்பது ஆண்டுகளுக்கு முற்பட்ட நிகழ்ச்சி. அப்போதெல்லாம் பட்டம் பயின்ற பின் பெண்களுக்கு திருமணம் செய்து விடுவதே வழக்கம். அதை மீறி தன் சொந்த மாநிலத்தை விட்டு விலகி வெகு தூரம் வந்து உயர்கல்வி பயில்வது என்பதை பொதுவாக பெற்றோர் அனுமதிக்காத காலம் அது. அதிலும் நான் தேர்ந்தெடுத்த துறையும் பிரபலமானதல்ல. மேலும் வகுப்பில் பயின்ற அறுவரில் நான் மட்டுமே பெண். பாடப்பிரிவு அவ்வளவு முக்கியத்துவம் இல்லாதது என்பதால் அச்சிடப்பட்ட பாடநூல்கள் கிடையாது. இன்றுள்ளது போல் பாடப்பொருளை பதிவிறக்கம் செய்து கொள்ளத்தக்க கணினி பயன்பாடும் அக்காலத்தில் கிடையாது. ஆகவே ஆசிரியர் புகட்டும் பாடங்களை அப்படியே குறிப்பெடுத்து வந்து வீட்டில் அது குறித்து சிந்தித்து தாமாகவே தெளிவு பெற வேண்டும். பாடப்பொருள் நில அதிர்வு, எரிமலை வெடிப்பு, சுனாமி போன்றவை தொடர்பானது என்பதால் அந்நிகழ்வுகள் பற்றி தெளிவுற அவை நிகழ்ந்த இடங்களை ஆபத்து காலங்களில் பார்வையிட வேண்டும். இவற்றையெல்லாம் எதிர்கொண்டு ஓர் இளம்பெண் மேலோங்குவது என்பது வெகு சிலருக்கே சாத்தியம் என்பதால் தான் அஞ்சா நெஞ்சம் தேவை என்கிறார்கள் அந்த வழிகாட்டி ஆசிரியர். வாழ்வில் சாதனைகளை நினைத்து துணிந்து களமிறங்கிய நான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதாம் ஆண்டில் எம்டெக் முடித்த பின் திருவனந்தபுரம் புவிசார் மையத்தில் சில காலம் பணிபுரிந்தேன். பின் முனைவர் பட்ட ஆய்வு மேற்கொள்வதற்காக அமெரிக்கா சென்று அங்குள்ள வட கரோலினா பல்கலைக்கழகத்தில் சேர்ந்தேன். அங்கு எனக்கு கிடைத்த அனுபவங்களும் சிறந்த பயிற்சியும் அத்துறையில் மேலும் ஆர்வம் கொள்ள செய்தன. ஆய்வு கல்வி முடிந்து இந்தியா திரும்பி திருவனந்தபுரம் நிறுவனத்தில் மீண்டும் பணியமர்ந்தேன். பேரிடர் காலங்களில் பணிகள் ஏராளமாக குவிந்துவிடும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி மூன்றாம் ஆண்டில் மகாராஷ்டிராவில் கில்லாரி என்ற இடத்திலும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு இமயமலை அடிவாரத்திலுள்ள சமோலியிலும், இரண்டாயிரத்தி ஓராம் ஆண்டு குஜராத்திலுள்ள பூஜ் மாவட்டத்திலும் நில அதிர்வுகள் நிகழ்ந்தபோது அக்காலங்களில் அங்கே நேரில் சென்று இடிபாடுகளுக்கிடையே நுழைந்து கள ஆய்வுகளில் அச்சமின்றி ஈடுபட்டேன். அத்தகைய துறைசார் உழைப்பு எனக்கு பெயரையும் புகழையும் கொண்டு வந்து சேர்த்தன. அதன் பிறகு நிலநடுக்கம், சுனாமி போன்ற பேரிடர்கள் வருமுன் அவை குறித்து முன்னறிவிக்க முயல்வதிலும் மக்களை விழிப்புணர்வு பெற வைப்பதிலும் நாட்டம் கொண்டேன். புவிசார் அறிவியலில் தேசிய விருது பெற்றவராகிய சி பி ராஜேந்திரனை கணவராக பெற்றதை நான் பெற்ற பேறுகளில் ஒன்றாக நினைக்கிறேன். கணவருடன் இணைந்து பல பல ஆய்வுகளை நிகழ்த்தி நாற்பதுக்கும் மேற்பட்ட ஆய்வு கட்டுரைகளை வெளியிட்டுள்ளேன். கள பயணங்களையும் இருவரும் இணைந்தே மேற்கொள்வதுண்டு. நாட்டிலுள்ள பேரிடர் மையங்களின் நில அமைப்பு, மண்ணின் தன்மை மற்றும் இயற்கை சூழலை ஆய்ந்து பேரிடர் நிகழ்வுக்கான காரணங்களை அறிவதும் சோதனை சாலையில் மாதிரி வடிவம் அமைத்து மேலாய்வில் ஈடுபடுவதும் எனது வழக்கமான பணி. அதே போன்று என் முடிவுகளுக்கான சான்றுகளை கண்டுபிடிக்காமல் ஆய்வை முடித்து கொள்வதில்லை. பேரிடர் மையங்களில் அதற்கு முன் அத்தகைய பேரிடர் நிகழ்ந்திருப்பின் இரண்டையும் ஒப்பிட்டு காண்பதும் ஆய்வின் ஒரு பகுதியாக இருந்தது. அப்படித்தான் இரண்டாயிரத்தி நான்காம் ஆண்டு சுனாமி ஏற்பட்ட போது தமிழகம் வந்து மாத கணக்கில் தங்கி ஆய்வில் ஈடுபட்டேன். ஆய்விற்காக தேர்ந்தெடுத்த இடம் நாகை மாவட்டம் பூம்புகார் பகுதியாகும். பண்டை காலத்தில் இப்பகுதி சோழர்களின் துறைமுகமாக சிறந்து நின்றதை சங்க இலக்கியங்கள் எடுத்துரைக்கின்றன. கடலில் வழி தவறி சென்ற தன் மகனை தேடும் முயற்சியில் தீவிர ஈடுபாடு காட்டிய சோழன் அதனால் இந்திர விழா நடத்த மறந்ததை தொடர்ந்து பூம்புகார் கடல் கொள்ளப்பட்டதாக மணிமேகலை அறிவிக்கிறது. இவ்வாறு பண்டை காலத்தில் கடலில் மூழ்கிய துறைமுகமாக இருந்த பூம்புகார் தற்காலத்திலும் சுனாமியால் பாதிக்கப்பட்டுள்ளது. அதனால் பண்டை கால அழிவின் சான்றுகள் கிடைத்தால் அவை எனது ஆய்வு முடிவுகளுக்கு வலு சேர்க்கும் என கருதி பூம்புகாரில் கள ஆய்வு செய்தேன். அதற்கு கணவரும் துணை நின்றார். இரண்டாயிரத்தி நான்கில் சுனாமியின் போது இந்த பேரலைகள் பூம்புகார் கடற்கரையில் இருந்த ஒரு கிலோமீட்டர் தொலைவுக்கு மணலை கடத்தி வந்து கரையில் குவித்திருந்ததை கண்டோம். அதே வகையிலான மணல் கடற்கரை பகுதியின் அடி ஆழத்தில் எங்கேனும் புதையுண்டு கிடக்கிறதா என அறிய பல இடங்களில் அகழாய்வு நடத்தினோம். சுனாமி கால பேரலைகள் மட்டுமே அதிக அளவில் மணலை கரைக்கு கொண்டு வந்து சேர்த்து நிலப்பரப்பை உயர்த்துகின்றன என்பதால் அடியில் அவ்வகை மண் படிந்திருக்கும் ஆழத்தை கொண்டு இதற்கு முன் சுனாமி நிகழ்ந்த காலத்தை ஒருவாறு யூகிக்கலாம் என்ற எண்ணம் காரணமாக அவ்வகை அகழ்வில் ஆர்வம் செலுத்தினோம். அவ்வாறு ஆராய்ந்த போது அங்கே ஒரு குறிப்பிட்ட ஆழத்தில் அவ்வகை மண் பரவி நிற்பதும் அத்துடன் சில வகை பானையோடுகள் கலந்திருப்பதும் கண்டுபிடிக்கப்பட்டது. அந்த பானை ஓடுகளை வைத்து மேற்கொள்ளப்பட்ட கால ஆராய்ச்சியின் விளைவாக ஏறத்தாழ ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன் பூம்புகார் பகுதி ஆழி பேரலையின் தாக்கத்திற்கு ஆளாயிருக்க முடியும் என கணித்துள்ளனர். தற்போது இந்தியாவில் மட்டுமின்றி அமெரிக்காவில் இயங்கும் ஒரு சில அறிவியல் கழகங்களிலும் தொழில்சார் அமைப்புகளிலும் இணைந்து பல்வேறு ஆய்வுகளில் ஈடுபட்டு வருகிறேன். கடல்சார் தொழில்நுட்பம் மற்றும் வானிலை அறிவியல் ஆகிய துறைகளில் எனது பங்களிப்பை பாராட்டி இந்த ஆண்டுக்குரிய சிறந்த இந்திய பெண் விஞ்ஞானி விருது வழங்கப்பட்டது மகிழ்ச்சியாக உள்ளது. நிலம்சார் இயற்பியல் துறையில் செய்த பெரும் பணிகள் இதற்கு முன் இரு விருதுகளை கொண்டு வந்து சேர்த்திருக்கின்றன. என்னுடைய கணவர் ராஜேந்திரன் பிரபல மலையாள எழுத்தாளர் பாவாணனின் மகன். எனது மகன் ராகுல் பாவாணன் நடிகை அபிராமியை மணந்துள்ளார்.
தமிழ் டேட்டா சேனலை பார்த்தமைக்கு நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. தவறாம உங்க கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் போஸ்ட் பண்ணுங்க. நன்றி.